அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்று இந்த பதிவில் நான் உள்ளங்கையில் உள்ள சுக்கிரமேடு பற்றி மட்டும் விவரம் சொல்ல ஆவலாக இருக்கிறேன். கையில் உள்ள ஆயுள் ரேகை அரை வட்டமாக வந்து 3 பிரேஸ்லெட் இருக்கும் இடத்தில் சிலருக்கு முடியும், சிலருக்கு கொஞ்சம் உயரமாகவே முடிந்துவிடும். இது அவர்களுடைய ஆயுளை பொறுத்த விஷயம். சுக்கிரமேடு மேடுகளிலே உயர்வான மேடு, அதிக பகுதியை ஆக்கிரமித்து உள்ள மேடு. சுக்கிரமேட்டில்தான் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்கள், சுயமாக முன்னேறுவது, மன வளர்ச்சி, உதவி செய்யும் எண்ணம் போன்ற அனைத்து ரகசியங்களும் அந்த மேட்டில்தான் அமைந்திருக்கும். பொதுவாக மேடு மிகவும் தனிவாக அமைந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் சுமாராகவே இருக்கும். சொல்லும் அளவிற்கு முன்னேற்றம் இருக்காது. சற்று கொஞ்சம் மிகவும் உயரம் இல்லாமல் மிதமாக இருந்தால் தானே முயற்சி செய்து படித்து உழைத்து சம்பாதித்து முன்னேறுவார்கள். குடும்பத்தின் மேல் பாசமாக இருப்பார்கள். தாராள எண்ணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அனைவரிடம் அனுசரித்து போகும் நல்ல பண்பும் உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த மேடு சுக்கிரமேடு உப்பலாக உயர்வாக இருந்தால் கொஞ்சம் முன்கோபக்காரர்களாக இருப்பார்கள். பண வசதி இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத கெட்ட பழக்கங்களில் பணத்தை விரயம் செய்வது அவர்களுக்கு வாடிக்கையாகவே போய்விடும். கொஞ்சம் முரட்டுத்தனம் இருப்பதால் யாரிடமும் அன்பு காட்ட மாட்டார்கள். ஆகையால் உள்ளங்கையில் அமைந்துள்ள சுக்கிரமேடு மிதமாக இருப்பது மிகவும் நல்லது. அதில் குறியீடுகள் முக்கோணம் சதுரம் உழுவது போன்று விழுவது ஒன்றும் கெடுதல் கிடையாது. படுக்கை கோடுகள் நிறையவே இருக்கக்கூடாது. சுக்கிரமேடு மிதமாக இருப்பது நல்லது. தாங்கள் கையில் இது போன்ற அமைப்பு இருக்கிறதா என்று தாங்களே செக் பண்ணி செய்து கொள்ளுங்கள். இதுபோன்று மேலும் நல்ல தகவல்களை உங்களுக்கு தருவதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். இதில் குறிப்பிட்டுள்ள என்னுடைய நண்பரை ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.